நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் ஹச்அப்பில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுவும் கிடாரி கன்று மாடு. கன்று போட்டு 4 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கிற. அப்படி மாடும் கண்ணுக்கு சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடு கன்று அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் காட்டுப்புதூர் என்ற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பயப்படாதீங்க, தமிழ்நாடோ கேரளாவோ ரெண்டு பக்கமே டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கிற. அப்படியே மாடு போட்டிருக்கிறது வந்து மூன்றாம் மீத்து, பல்லு வந்து கடைப்பல்லு அப்படின்னு தாங்க தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டுமே நல்லாவே சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுனால எல்லா கிளைமேட்டும் கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். நல்ல பொறுமையான குணம், ஆண் பெண் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்காரு. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அவரோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம், இல்லை கான்டாக்ட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு தாங்க விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படியே கறவை திறனை பொறுத்தவரையும் ஒரு 17-18 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. பியூர் hf கன்று போட்டிருக்குங்க. கண்ணுக்காண்டியே மாடு வாங்கலாங்க. நல்ல லட்டு மாதிரி இருக்குதுங்க கன்று.